நீ என்ன இப்படி பேசிகிட்டு இருக்கிற? நீ வர வர சரியில்லை காயத்ரி, நீ ரொம்ப பண்ணுற காயத்ரி.
சரி, ரொம்ப பண்றேன்ல, அப்புறம் பேசிட்டு இருக்கிறீங்க.
எங்கே போகிற நீ? புல்லட் மிக்சி வந்துருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன வாரண்டி கார்டுங்களா?
தெரிலண்ணா, இதுக்கு வாரண்டி இருக்கா இல்லையான்னு.
ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு வந்தாச்சு. இன்னும் ஒரே சத்தமாக இருக்குது. வச்சாச்சு.
அதுங்களுக்கு எதாவது பாக்குறீங்க கை தட்ட சொல்லி கொடுத்தாலுங்க.
காயத்ரி.
ஏங்க?
இங்கே வா ஒரு நிமிஷம்.
என்னன்னு சொல்லுங்க.
ஒரு சர்ப்ரைஸ் வா.
சர்ப்ரைஸா?
ஆமாம், குழந்தைய தூக்கிட்டு வா.
வா சாமி.
நான் விட்டுட்டு வந்தாலும் அழுகுவான். நீ பார்த்து இப்போ ரொம்ப சந்தோஷப்பட போகிற.
ம்.
ரொம்ப சந்தோஷப்பட போகிற, நீ பாரு.
ம்.
டன் டடை, இங்கே பார்த்தியா?
என்னதுங்க?
Bullet mixie.
மிக்சியா?
ஆமாம், புல்லட் மிக்சி பார்.
இப்போ இதை எப்போ வாங்குனீங்க?
நான் ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணியிருந்தேன், இன்றைக்கி தான் வந்துச்சு.
இப்போ எதுக்கு இதை வாங்கியிருக்கிறீங்க? இது எவ்வளோ?
2300 ரூவா.
2300 ரூபாயா?
ஆமாம்.
காசு தான் எங்கிட்ட இருந்ததாச்சு, உங்ககிட்ட எப்படி? நீங்கள் எப்படி வாங்குனீங்க?
நான் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லி வாங்கி அப்புறம் தரண்டான்னு சொல்லி வாங்கினேன்.
இப்போ கடன் வாங்கி இந்த மிக்சி வாங்க சொன்னாங்களா உங்களைய?
நீ தாண்டி புல்லட் மிக்சி வாங்கியிருக்கலாம்.
ஆ.
இந்த மிக்சி ரொம்ப சத்தமாக கேட்குது, நல்லா அரைக்க மாட்டேங்குது, கம்முன்னு இந்த மாதிரி மிக்சி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்களா?
ஆ. ம். ஆமாம் சொன்னேன். இப்போ அது ஓடாமல் இருந்தால் கூட பரவாயில்ல, அது இப்போ நல்லா அது ஓடிட்டு தானே இருக்குது, அதுக்குள்ளேயே அதை வாங்குனீங்க?
அதை தூக்கி போட்டு இது யூஸ் பண்ணு.
ஆ, தூக்கி போட்டுடலாம். ஓடாமல் இருந்தால் கூட சொல்லலாம். இப்போ நல்லா ஓடிட்டு இருக்கிறத போய் தூக்கி போட்டுருங்கிறீங்க.
அப்புறம் நீ தாண்டி குழந்தையெல்லாம் பயப்படுது, அரைச்சோம்னா நல்லா அரைக்க மாட்டேங்குன்னு சொன்னால், சரி ஒரு சர்ப்ரைஸாக இது வாங்கிட்டு வந்து சந்தோஷப்படுவீன்னு பார்த்தா நீ என்னடான்னு பார்த்தா இது ஆகிற டென்ஷன் ஆகிற. ஆ.
இப்போ கடன் வாங்கி ஏன் வாங்குனீங்கன்னு தான் உங்களை கேட்குறாங்க. அது இல்லை, மிக்சி இல்லாதப்ப வாங்கியிருந்தீங்கன்னா பரவாயில்ல.
ம்.
அது இருக்கும்போதே அதுக்கு வாங்கிட்டு வந்தீங்கன்னு தான் கேட்குறாங்க.
சரி, உங்கள்கிட்ட காசு இருக்குல்ல கூட, நான் கொண்டு போய் கொடுத்துக்கிறேன்.
ஆ, எங்கிட்ட இருக்கிற காசு கொடுத்துட்டு மாச செலவுக்கு என்ன பண்ணுறது? நீங்கள் இதை கொண்டு போய் எப்படி வாங்குனீங்களோ அது ரிட்டர்ன் போட்டுட்டு கொண்டு போய் கடன் கட்டுங்க.
ம். ஆ. ரிட்டன் போடுறதா?
ஆமாம்.
ஏண்டி ஆசாசியே வாங்கிட்டு வந்தால் சந்தோஷப்படுவீன்னு பார்த்தா நீ என்ன இப்படி பேசிகிட்டு இருக்கிற? நீ வர வர சரியில்லை காயத்ரி, நீ ரொம்ப பண்ணுற காயத்ரி.
சரி, ரொம்ப பண்ணுறேன்ல, அப்புறம் பேசிட்டு இருக்கிறீங்க.
எங்கே போகிற நீ வாட்டுக்கு?
அப்புறம் என்ன பண்ணுறது?
இது பிரித்து பார்க்கலையா?
நீங்களே பிரித்து பாருங்க.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் என் நிலமைய. சரி புல்லட் மிக்சி வாங்கி கொடுத்தாவது கோவம் குறையும் சமாதானமாயிருவான்னு பார்த்தா நீ அதை விட்டு நீ புதுசாக சண்டைய ஆரம்பிச்சிருவாளாட்டுக்குது. ஏற்கனவே மிக்சி இருக்குது, எதுக்கு புதுசாக மிக்சி வாங்கி வெட்டி செலவு பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு. அவள் சொல்கிறது நியாயம் தான். இப்போ ஒரு மிக்சி இருக்கும்போது இன்னொரு மிக்சி வாங்கிடக்கூடாது. என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த மிக்சி ரொம்ப சத்தம் கேட்குதுங்க, சரியாக அரைக்க மாட்டேங்குது. அது சின்ன ஜார் மட்டும்தான் ஒழுங்காக அரையுது, ரெண்டு ஜார் அரைக்கிறதே இல்லை. அதனால தான் சரி நீ குழந்தையெல்லாம் கொஞ்சம் பெருசாகிட்டானா நிறைய தானியங்களாக அரைச்சி ஊட்டணும், இந்த மாதிரியெல்லாம் வேலை நிறைய இருக்குது மிக்சி வச்சு. அதனால் வாங்கி கொடுத்தா சரி சந்தோஷப்படுவான்னு பார்த்தா இப்படி திட்டுறா, என்ன பண்ணுறது? நானும் திட்டிருக்கூடாது, நான் திட்டின தப்பாக போச்சு. சரி அதுக்கு சமாதானம் பண்ணலான்னு பார்த்தா நீ புதுசாக ஒரு சண்டை கலர் வந்துட மாட்டேங்குது. என்ன பண்ணுறதுனே தெரியலிங்க.